ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோட் என்ன நடந்தது அப்படின்றத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆஃபீஸ்க்கு கிருஷ்ணா வராரு. கிருஷ்ணாவை ஜாபில் சேர்க்குறாங்க. ஜாபில் சேர்க்கறது சித்தப்பாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஸ்டாஃப் எல்லாருக்கும் அறிமுகப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி விஜய் கூட்டிகிட்டு போகிறாரு. விஜய் அங்கே சொல்லவும் சித்தப்பாவுக்கு வந்து ஐயோ இவனா அப்படின்ற மாதிரி, வீட்டு விஷயம் வீட்டில் இங்கே எதையும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி நான் சுக்கா ஸ்டாஃப் யாருக்கும் தெரியாத அளவுக்கு விஜய் வந்து மெயின்டைன் பண்ணுறாரு. அங்கே ஸ்டாஃப்க்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு இந்த சைட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்ற மாதிரி, அங்கே இன்ஜினியராக போட்டுருங்க அப்படின்ற மாதிரி விஜய் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க ஐயப்பன் கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே ஐயப்பன் கூட்டிகிட்டு போயிட்டு போனதுலேருந்து திரும்ப வர வரைக்கும், அதாவது சித்தப்பா என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லா வேலையும் செய்கிறாரு. இது வந்து ஓவர் ஸ்மார்ட்டாக இருக்க மாதிரி தெரியுது சித்தப்பா. என்னென்னா, தான் நல்லவன், நான் வந்து அவனை ஆரம்பத்துலேருந்தே வேணாம் வேணான்னு தான் சொன்னேன், எனக்கு அவனை பற்றி தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்காக சித்தப்பா இந்த வேலையை பண்ணுறாரோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது. இன்னொரு பக்கம் சித்தப்பா அப்படின்னா இங்கே கிருஷ்ணா அவரும் வந்து ஓவர் ஸ்மார்ட்டாக தான் ஒர்க் பண்ணுறாரு. பக்காவான ஒர்க்கர் அப்படிங்கிற மாதிரி ப்ரூஃப் பண்ணுற மாதிரி, இது என்ன இப்படி இருக்குது, அது என்ன அப்படி இருக்குது, கன்ஸ்ட்ரக்ஷனோட மேப்பை கொடுங்க அப்படி இப்படி எல்லாம் சொல்லி எல்லாமே இது பண்ணுறாரு. இந்த பக்கம் வீட்டில் காவேரிக்கு வளகாப்பு ரிலேட்டடாக வந்து அம்மாவும் அக்காவும் பேசிகிட்டு இருக்காங்க. பக்கத்தில் நின்று எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்க சித்தி, காவேரியோட சித்தி. இது பேசிகிட்டு இருக்கும்போது பலகாரம்லாம் செய்யணுண்டி, அது கூட செய்யாமல் எப்படி இருக்க முடியும் அப்படி இப்படிலாம் சொல்லவும், எதுவுமே செய்யாமல் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. எங்கள் முறையிலலாம் மாப்பிள்ளை வீட்டில் தான் வளகாப்பு பண்ணுவாங்க, ஆனால் புதுசாக இருக்குது, நம்ம தான் பண்ணணும் வளகாப்பே அப்படின்னு அம்மா சொல்கிறது. ஒரு ஒரு வழக்கத்தில் அப்படி இருக்குமா என்னன்னு தெரியல. இங்கே காவேரிக்கு வளகாப்பு ரிலேட்டடாக எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிகிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம். இங்கே நானும் உங்கள் கூட பலகாரம் செய்கிறதுக்கு வரட்டுமா, ஏதாவது ஹெல்ப்னா கூப்பிடுங்கக்கா நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி, இவனடி இப்படி இருக்கா, தேவையில்லாமல் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி அம்மா. எனக்கு தெரிஞ்சு இப்போது காவேரி ஃபேமிலியை விட, காவேரி அம்மா அக்கா அந்த ஃபேமிலியை விட இந்த ஃபேமிலி ரொம்பவே ஹைலைட்டடாக ரொம்ப நல்லவங்களா அப்படி வந்து போயிட்டுருக்கு. இந்த இது ஒரு பக்கம் அப்படின்னா, சிந்து இன்னொரு பக்கம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. சுகர் டெஸ்ட் பண்ணுறது ரெண்டு பேருக்கும், க்ரீன் டீ போட்டு வந்து கொடுக்கறது அப்படின்னு சொல்லி தாத்தா அப்புறம் பாட்டி அவங்களோட மனசில் இப்போயே இடம் பிடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பத்தாததுக்கு பாட்டி வேற வந்து உங்கள் பேத்தி நல்லா எங்களை பார்த்துக்கிறா, எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட்டு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ கோவத்தில் இருந்தவங்க இப்போ ஆப்போசிட்டாக அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. உங்கள் பேத்தி அப்படின்ற அளவுக்கு என் பையனை மாதிரியே அப்படியே அப்படின்னும். இது உங்கள் பொண்ணுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா, ஏண்டா எல்லாரும் கூட்டணி போட்டுட்டு கடைசியில் அந்த ரெண்டு ஜீவனை தனியாக விட்டுட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அடப்பாவமே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இங்கே காவேரியோட அம்மாவையும் அக்காவையும் பார்க்கும்போது. இல்லை, காவேரியும் இன்னசென்ட் தான் அப்படின்னு தான் சொல்லணும். காவேரி விஜயுமே ஐயோ அவளுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி பாட்டி, அவன் ஒழுங்காகவே வேலை செய்ய மாட்டேங்கிறான், அப்படியே சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தான் அப்படின்ற மாதிரி சித்தப்பா வந்து இங்கே விஜய் கிட்ட போட்டு கொடுக்கவும், விஜய் வந்து விசாரிக்க நினைக்கும் போது கரெக்டாக இங்கே கிருஷ்ணா வராரு. ஜல்லி வந்தது, செங்கல் வந்தது, கதவு வந்தது அப்படின்னு ஏதோ இதெல்லாம் கணக்கு கொடுக்குறாரு. அதை பார்த்த உடனே காவேரியும் விஜய்க்கும் ஒரே சந்தோஷம்தான். அதுக்கப்புறம் சித்தப்பாவுக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டு காட்டுறாரு அவர் பண்ணதை. விஜயும் அங்கே ஆளுங்க வச்சுருக்காங்க போல இருக்கு. என்ன நடக்குது அப்படின்னு வாட்ச் பண்ணுறதுக்கு கிருஷ்ணாவை பார்க்கலாம். வெயிட் பண்ணி நல்லதாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியல. எந்த ஒரு நெகட்டிவ் ட்ராக் கொண்டு வந்தாலும் ஒரு 1 வீக் ஆர் 2 வீக்ஸ் அதுக்கு மேலே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக எல்லா ட்ராக்குமே இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். ரொம்ப இழுக்க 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 தான் வெறுப்பு வந்துடும் ரசிகர்களுக்கே. பார்ப்போம்.